நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar tv. சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் சென்னை கோடம்பாக்கத்தில் K N C diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan. ஆன்மீக சுற்றுலா அல்லது இன்பச் சுற்றுலா செல்ல வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். Sri Murugan travel agency, number பத்து, வடக்கு ஆவணி மூலவீதி, மதுரை.
பொதுவாக இது மாதிரி மேடை எங்கே கிடைச்சாலும் நாங்கள் வாய்ப்பை பயன்படுத்திக்குவோம். எக்ஸ்னோர் என்ன செய்கிறோன்னா நிறைய நீர்நிலைகளை மீட்டெடுக்கிறோம். வாட்டர் பாடி, அதாவது தமிழ்நாட்டில் இந்தியா உலகத்தோட மிகப்பெரிய பிரச்சனையே தண்ணீர் தான். இப்போ த என்ன சொல்கிறாங்கன்னா ஐந்து ஆண்டுகளுக்குள்ள உலகம் முழுவதும் நானூறு கோடி மக்கள் தண்ணீருக்காக பாதிக்கப்படுவாங்கங்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டோட நிலை, சென்னையே வந்து வாட்டர் டிஸ்ட்ரெஸ்டு சிட்டி அப்படின்னு நிதி ஆயோக் சொல்லியிருக்காங்க. தண்ணீர் கிடைக்க ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் நம்ம இப்போ இருபத்தி நாலுக்கு நல்ல வேலையாக வந்துட்டோம். அப்போ ஏதோ கடவுள் இருக்கிறார், அதனால தான் தண்ணீர் கிடைக்குது. ஸோ நாங்கள் என்ன செய்கிறோன்னா நாங்களே மக்கள் பங்கேற்போடு நீர் மேலாண்மைன்னு அந்த நீர்நிலைகளை மீட்டெடுக்க நாங்களே ஓனாக பொக்லின்லாம் எஸ்கவேட்டர்ஸ் வச்சுருக்கோம். இப்போ இந்த வருஷம் எங்களுக்கு கொமர்ஸ் ஒரு ஒரு கோடி ரூபாய் மதிப்பில் ஒரு இயந்திரம் கொடுத்துருக்குறாங்க. ஒரு காயத்ரி ஃபவுண்டேஷனுங்கிறவர் ஒரு நான் முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய்க்கு ஒரு இயந்திரம் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா திரு மடிப்பாக்கம் சுப்பிரமணி, இவர் பார்த்திங்கன்னா ஒரு இருநூறு நீர்நிலைகளை மீட்டெடுத்திருக்கிறார். இவருக்கு சொந்தமாக இருக்கிறது ஒரு வீடை தவிர வேறு நிலங்கள்லாம் எதுவும் கிடையாது. ஆனால் தமிழகம் முழுவதும் இல்லை, இந்தியா பல இடங்களில் போய் நீர்நிலைகளை மீட்டெடுக்கிறாரு. இந்த நாளில் அதே அண்ணா யூனிவர்சிட்டியிலேருந்து ஐயா அவர்கள் வந்திருக்கிறாங்க. இந்த நீர்நிலைகளுக்காக என்ன போஸ்டிங் போட்டுருங்க, இந்த வாட்டர் நீர்நிலைகளை மீட்டெடுப்பதற்கு இவரோடு இணைந்த செயலாற்ற செயலராக திரு அகிலன் அவர்களை நியமித்திருக்கிறார். அகிலன் அவர்களுக்கான அந்த ஆணையை நீங்கள் கொடுக்க வேண்டிக் கொள்கிறேன். அவங்களுக்கு ஐயாட்ட கொடுங்க. அதாவது இப்போ இந்த புத்தகம் நான் முழுமையாக பார்த்தேன், ரொம்ப அழகாக இந்த மாணவர்கள் உருவாக்கி இருக்கிறீங்க. அந்த புத்தகம் முழுமையாக அட்டையில் முழுசும் பிரட்டி பார்த்துட்டேன். ரொம்ப ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. The ultimate success of anything is emotional connect. உணர்வு ரீதியாக ஒன்றிணைகிற மட்டும்தான் வெற்றியடையும். இந்த புத்தகத்தோட வெற்றி வந்து அங்கே அறிவியலும் இணைந்து இருக்கிறது. ஏதோ Chettinad டில் எங்களுக்கு இருக்கிற அக்கறை என்பதை கடந்து அதில் ஒரு அறிவியல் பார்வை மிக அழகாக இருக்கிறது. அந்த உருவாக்கிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு கரவொலி இந்த இடத்தில் பதிவு செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அந்த புத்தகம் வந்து ஒரு தரமான புத்தகமாக அது வெளியில் வந்திருக்கிறது. இது ஏதோ ஒரு புத்தகம் வெளியிட வேண்டும் என்கிற அளவில் இல்லாமல் ஒரு நல்ல புத்தகம் இங்கே வெளிவந்திருக்கிறது என்பது ஒரு பெருமைக்குரிய விஷயமாக நான் பார்க்கின்றேன்.
மேடைக்கு தலைவர் வருகிறார், நான் இடம் சாருகிறேன்.
I now invite the author of the book, The Nagarathar Way, Missus Umayal Palaniappan, to receive a copy of the book, The Grandeur of Chettinad, from our Chairman A R Ramanathan sir and Dean of Academics Elizabeth Joseph ma'am.
Good evening, everybody. Thank you for this opportunity and this surprise talk. I did a very small role in uh, motivating the students towards making, uh, documenting the book. They, uh, they suddenly called me one day and said, we want to meet you regarding the book. So I said, okay, you're most welcome. They came home and uh, I just guided them, told them what uh, the Nagarathar practices are and how we went about uh, thing, doing our book. So since I had just finished the book, I had a little bit of uh, knowledge, so I just shared it with them. And when they went to Chettinad, I just helped them in uh, uh, documenting and uh, seeing certain houses and helping them. Uh, thing. But they're really good. They did a very uh, wonderful job. The book has come out very well, and we all our sincere appreciation to all these students who have documented the book. What Nagarathars should do, they have done, so we are very proud, and thank you all for this. Thank you for the opportunity.
So நான் டெல்டா நிறுவனத்தின் தலைவர் பாலச்சந்தர் சார் அவர்களை அந்த புக்கை ரிசீவ் பண்ணுறதுக்கு கூப்பிட்றேன். ஐயா வந்து இங்கே அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டில் ஒரு ஒன் ஆஃப் the industry இங்கே வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக நமக்கு பெரிய ஒரு பக்க பலமாக இருக்கிறாங்க. ப்ளீஸ், முன்னாள் தலைவர் ஆஃப் ஐமா, காசி நகரத்தார் சங்கத்தின் முன்னாள் தலைவர் லேனா காசிநாதன் அண்ணன் அவர்களை சில வார்த்தைகள் பகிர்ந்து கொள்ளுமாறு வரவேற்கிறேன்.
Dot school of design அவங்க வந்து என்னை ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே கூப்பிட்ருக்காங்க, இங்கே வந்து வரணும் வரணும்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கி தான் வந்து அந்த ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. ரொம்ப மகிழ்ச்சி. பட் நான் வந்து இவங்க ஒவ்வொரு தடவை கூப்பிடும்போதும் நான் வந்து ஒரு சரி இந்த மாதிரி இருக்கும் இந்த மாதிரி இருக்கும்னு நினச்சி நானாக என்னுடைய ஒரு கற்பனையை இந்த ஸ்கூல் வந்து இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நானாக நினச்சிக்கிட்டேன். பட் இங்கே வந்து பார்க்கும்போது தான் இது வந்து ஒரு பெரிய நிறுவனமாக இருக்கிறது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் கை தட்டணும் நீங்கள். அதாவது நீங்கள் வந்து டிசைன், இந்த ட்ரெஸ் டிசைன் அந்த இதெல்லாம் நிறைய இங்கே கற்றுக்குறீங்க. அடுத்தது ஃபோட்டோகிராஃபி கற்றுக்குறீங்க. இன்னும் நிறைய அந்த கட்டிங்ஸ் அதெல்லாம் நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தது. இந்த ட்ரெஸ் டிசைனில் நீங்கள் எல்லாம் செய்ய வேண்டியது என்னென்னா, இன்றைக்கி வந்து வேட்டிங்கிறது நம்மக்கிட்ட ரொம்ப காலமாகவே இருக்குது. ஆனால் இந்த ராமராஜ் காட்டன் அந்த நாகராஜன் வந்து இந்த வேட்டியில் இந்த நம்ம கொசுவலையெல்லாம் இந்த சுற்றி ச ஜன்னலில் ஒட்டி வைப்போம்ல, அந்த ஒட்டுறதை எடுத்து அவர் வேட்டி நுனியில் ஒரு ரெண்டு மீட்டருக்கு வச்சிட்டார்.
அது இன்னைக்கு பிச்சுக்கிட்டு போகுது டிசைன். ஸோ நீங்கள் இந்த டிசைனில் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் மாற்றி யோசித்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ரோட்டில் போகும்போது, இல்லை வரும்போது, ஹோட்டலுக்கு போகும்போது, விளையாட போகும்போது, எங்கே போகிறீங்களோ நீங்கள் உங்களுடைய அந்த படிப்போட, ஏன்னா மற்ற படிப்போடு நீங்கள் வெளியே கம்பேர் பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் செய்கிற அந்த டிசைன் டெக்னாலஜியில் இந்த இதை பண்ணி யாருக்கு இந்த மாதிரி இருந்தால் பெஸ்ட்டாக இருக்கும்னு பார்த்து உடனே ஒரு டிசைன் பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி எல்லாம் நிறைய கிளிக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தான் அந்த வேஷ்டியில் பை வச்ச கதையும். ஸோ இதெல்லாம் வந்து அப்புறம் அப்புறம் தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புதுசாக உருவாக்கணும். வெற்றிக்கு அடிப்படை அதை பற்றிய சிந்தனை, அதற்கு ஏற்ற உழைப்பு. நீங்கள் வந்து என்ன ஆகணும் இந்த டிசைனர் இதில் வந்து நீங்கள் வந்து இந்த பொட்டிக்கு வைக்கிற மாதிரி இப்போ மாதம் வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபா லட்ச ரூபா சம்பாரிச்சா போதுமா அப்படின்னா ஆரம்பத்தில் உங்கள் வாழ்க்கைக்கு வேணால் போதுமானதாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் உங்களுடைய நினைப்பெல்லாம் வந்து பெரிய ஒரு கிரியேட்டிவிட்டி ஆகி இன்னைக்கு பத்து கோடி ஐம்பது கோடி நூறு கோடி உருவாக்கக்கூடிய ஒரு தொழில் நிறுவனத்தினுடைய சாம்ராஜ்யத்தினுடைய தலைவர் ஆக வேண்டும் என்ற எண்ணம், என்ற விதையை நீங்கள் இப்பொழுதே உங்கள் மனசில் போட்டுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது வந்து இந்த ஃபோட்டோகிராஃபிக் லைனில் சொல்லும்போது எங்களுடைய சம்மந்த், நாங்கள் வந்து ஃபோட்டோ கலர் லேப் தான் வச்சுருந்தோம். நாங்கள் தமிழ்நாடு பூரா இருபத்தி ஏழு இடத்துல எம்ஆர் கலர் லேப், லேனா ஃபோட்டோ லேப்னு சொல்லிட்டு நாங்கள் நிறைய இடத்துல வச்சுருந்தோம். இன்றைக்கி டியூ டு சயின்டிஃபிக் சேஞ்ச் இந்த ஃபோட்டோகிராஃபிக்குங்கிறது வந்து ஒரு ஒரு குடும்பம் மட்டுமே அந்த ஏர்ன் பண்ணக்கூடிய வந்து ஒரு தொழிலாக நடத்தி அதை சம்பாரித்து அதுக்கு ஒரு ஏழு எட்டு பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இல்லாமல் ஒரு குடும்பம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு லெவலில் தான் இன்றைக்கி இருக்குது. இருந்தாலும் இன்றைக்கி அந்த Chettinad ஹெரிட்டேஜ்னு ஒரு புக் ஒன்று இருக்குது. அந்த புக்கில் உள்ள ஃபோட்டோகிராஃபிக் பூராமே வந்து எங்களுடைய சம்மந்தி முத்துராமன் தான் அவங்க அதை ஒரு ஹாபியாக எடுத்து செஞ்சாங்க. அவங்க வந்து ஒரு லட்சம் ஃபோட்டோஸ் வச்சுருக்காங்க. ஸோ இப்போ ஒவ்வொன்றுலையும் நீங்கள் அத்தாரிட்டேட்டிவ் ஆகணும், அதாவது பெரிய லெவலில் பொசிஷனுக்கு வரணுங்கிறத நான் இப்போ கேட்டுக்கிட்டு, ஸோ இந்த சுச்சுவேஷனுக்கெல்லாம் ஆரம்பம் என்ன அப்படிங்கிறத இவங்களும் சொல்லி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எப்போவுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், எப்போவுமே புன்முறுவலோடு இருங்க. ஏன்னா நீங்கள் போய் ஒரு டிசைன் சம்மந்தமாக யார்கிட்ட பேசும்போதும் சரி, ஃபோட்டோகிராஃபிக் சம்மந்தமாக போகும்போதும், இல்லை நீங்கள் ஒரு ஆர்டர் வாங்க போகும்போதும் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் எப்போவுமே ஹாப்பியாக ஸ்மைல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அடுத்தது வந்து அங்கே ஒருத்தர் போகிறாங்க அப்படின்னா அவங்கள கூப்பிட்டு நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களான்னு கேட்கணும். நீங்கள் எப்போவுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் கொஞ்சம் சிரிங்க பார்ப்போம். <laughs> அது மாதிரி நீங்கள் எப்போவுமே ஹாப்பியாக இருந்து வாழ்க்கையில் சாதிக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு நல்ல ஸ்கூல் கிடச்சிருக்கு, ரொம்ப யங்ஸ்டர்ஸாக ஒரு சேர்மன் கிடச்சிருக்காங்க, இன்னும் அவங்கெல்லாம் கிடச்சிருக்காங்க நிறைய. நீங்கள் இன்னும் வந்து எப்படி எப்படியெல்லாம் நீங்கள் கற்றுக்கணும்னு நினச்சி இந்த மூணு வருஷம் ரெண்டு வருஷம் நாலு வருஷத்தோடு நீங்கள் உங்களுடைய க்ரியேட்டிவிட்டை இது பண்ணாமல் இன்னும் அடிஷ்னலாக பெருசாக போய் நல்லா ச நிறைய தெரிஞ்சுக்கிட்டு ஏர்ன் பண்ணி பெரிய லெவலுக்கு வரணும். அதே மாதிரி மினிஸ்டர் சொன்னது தான், நீங்கள் இன்றைக்கி என்ன ஆகணுங்கிறத நீங்கள் நிர்மாணிக்க முடியாது. ஆனால் நீங்கள் எஃபர்ட், உங்களுடைய உழைப்பை நீங்கள் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருந்தால் தேடல் அதிகமாக இருக்கணும். என்னுடைய வாழ்க்கையில் நான் என்னுடைய ஒரு எய்ம் வச்சுருந்தேனா, ஆனால் அந்த எய்மை நான் என் மனசில், அதாவது உள் மனசு வெளி மனசுன்னு ரெண்டு இருக்குது. இந்த வெளி மனசில் இருக்குது அப்போ டே டு டே நான் இன்றைக்கி இருக்க சுச்சுவேஷன், இப்போ இருக்க சுச்சுவேஷன். ஆனால் உள் மனசுங்கிறது தான் என் வாழ்க்கையில் நான் என்ன ஆகணும் அப்படிங்கிறது என் உள் மனசில் இருக்குது. அந்த உள் மனசில் இருக்கிற அந்த நினப்பை நீங்கள் எல்லாருமே ரொம்ப பெருசாக, சும்மா ஒரு வீடு வாங்கணும், ஒரு காரு வாங்கணும், ஒரு நல்ல கேர்ள் ஃப்ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கணும், அடுத்தது ரெண்டு குழந்தைங்க பெற்றுக்கணும் அப்படிங்கிறதோடு இல்லாமல் உலகளாவிய லெவலில் நீங்கள் ஒரு பெரிய ஆளாக வரணும், இந்த மாதிரி எத்தனையோ மேடைகளில் வரணும், இது மாதிரி நிறைய காலேஜ் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை நீங்கள் விதையை இங்கே போட்டு வளர்க்க வேண்டும் என்று நான் இந்த நல்ல நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். காரணம் என்னென்னா, நான் வந்து ஒரு எய்ம் வந்து போட்டேன். ஆனால் அந்த எய்மை நான் நாற்பத்தஞ்சு வயசுலேயே அச்சீவ் பண்ணதுனால அடுத்த எய்மை வச்சு என்னால் அடுத்த லெவலுக்கு என்னால் போக முடியலை. அதனால் உங்கள்கிட்ட நான் வந்து ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறது என்னென்னா, உங்களுடைய எய்மெல்லாம் பெருசாக இருக்கட்டும், பாதி கிடைச்சாலுமே அது வந்து ஹாப்பி தான் அப்படின்னு இந்த நல்ல வாய்ப்பை கொடுத்த இவங்களுக்கும் எனக்கு வந்து நன்றியை தெரிவித்து, நீங்கள் எல்லாருமே நல்லா ஆக்டிவாக எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருங்க, பெரிய முயற்சி பண்ணுங்கள். உலகத்திலேயே பெரிய ஆளாகிறதுக்குள்ள முயற்சிகளை எல்லாரும் நம்ம சேர்ந்து எடுப்போம் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கூடியுள்ள அனைவருக்கும் வணக்கம். இந்த இளைஞர்களிடம் பேசுவது எனக்கு இது இரண்டாவது முறை. நாங்கள் எங்கள் சமுதாய கூடம், சமுதாயங்கள், சமுதாய சிந்தனைகள் அப்படி பேசியிருக்கிறோம். உங்களுடன் கலந்து பேசுவதில் மிக மகிழ்ச்சி. உங்கள் தலைவர் ராமநாதன் உங்களை போன்று ஸ்டூடெண்டாக இருக்கும்போதே என்னுடன் தொடர்புடையவர். நிறைய பழகியிருக்கோம், நிறைய பார்த்துருக்கோம். அவருடைய வெற்றி மிக பாராட்டுக்குரிய வெற்றி. இத்தனை ஒரு நல்ல பள்ளிக்கூடத்தை தொடங்கி அதன் தலைவராக இருக்கிறார்கள். அதுபோல் நானும் இருபது வயதில் இந்த பத்திரிகையை ஆரம்பித்து ஐம்பது வருடமாக இப்போ இந்த பத்திரிகை நடத்தி வருகிறேன். மாத பத்திரிகை பெரிய நிறைய சாதனை செய்திருக்கிறோம். நிறைய காரியம் தினந்தோறும் சாப்பாடு கூட டெய்லி போடுறோம் ஐம்பது பேருக்கு. அந்த மாதிரி நிறைய காரியங்கள்லாம் செய்கிறோம். நீங்களும் அதுபோல் வர வேண்டும். இந்த இந்த டிசைனிங்கிறது இப்போ எங்கள் பேரன்லாம் படிச்சுட்டு இப்போ ட்ரைனிங் போயிருக்கேன். ஒரு லட்ச ரூபா அது இப்போ இனிமேல் அடுத்த மாதம் சம்பளமெல்லாம் அஞ்சு லட்ச ரூபாய்ங்கிறாங்க. அது மாதிரி இன்றைக்கி டிசைன் ரொம்ப முக்கியம். நம்மள எங்கள் க கல்யாண மாலைன்னு ஒரு செட்டியார் வச்சுருக்காரு. ஆனால் அவர் பெரிய டிசைன் பண்ணி அவர் தான் பெரிய பெரிய கம்பெனிக்கெல்லாம் இந்தியா அளவில் சென்னையில் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இது ஒரு பெரிய ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலம் போல் இந்த டிசைன் தான், பேக்கிங் தாங்கிற மாதிரி. இப்போ சாமானை விட பேக்கிங் மெட்டீரியல் தான் அதிகமாக விற்கிது. அது மாதிரி டிசைன் தான் இப்போ ரொம்ப முக்கியமாக இருக்குது. இந்த மாதிரி உங்களை சந்தித்ததிலும் பார்த்ததிலும் வெற்றி. ஒரு புத்தக வெளியீட்டு விழாவே ஒவ்வொருத்தரும் ஓசியில் நடத்துகிறோம்னு எங்கேயாவது நடத்திடுவாங்க. நம்ம ராமநாதன் அவர் அதை நல்லா கிராண்டாக நடத்தியிருக்காங்க. எல்லோருக்கும் வாழ்த்து சொல்லி இடம் அமர்கிறேன். வணக்கம்.
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அங்கே போயிருந்த போது தங்கியிருந்தது வந்து பார்த்திங்கன்னா நச்சாந்து பட்டியார் வீடு அப்படின்ற இடம், ஆத்தங்குடி முத்துப்பட்டினத்தில். அங்கே அங்கேருந்து வந்திருக்கிற திரு காந்தி ஐயா அண்ட் ஈஸ்வரி அப்பத்தா அவங்க ரெண்டு பேருக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் ஒரு மொமெண்ட்டோ கொடுக்குறாங்க. ப்ளீஸ் மேடைக்கு வரவும்.
இல்லை, நீங்கள் நிஜமாக இந்த ஸ்டூடெண்ட் வந்து இவ்வளவு ஞாபகமாக ஒரு பரிசு கொடுக்குறாங்கன்னா அவங்கள பாராட்டணும். அதுக்காக இந்த மாணவர்களுக்கு ஒரு நல்ல கரோலி. இந்த மாணவர்களுக்கு ஒரு வேண்டுகோள். இப்போ நிறைய பேர் Chettinad போயிருந்தீங்களா, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், அங்கே இருந்த அனுபவம் என்னன்னு யாராச்சும் சொல்லணும். யார் ரெடி? அவங்க வீட்டுக்கு போயிருந்திருப்பீங்க, அங்கே சாப்பாடு, அந்த கல்ச்சர், அதை பற்றி யாராச்சும் சொல்ல முடியுமா? யார் ரெடி? Very good. இப்படி தான் வரணும். உங்கள் பேரை முதல்ல சொல்லுங்கள், அதுக்கு எல்லாருக்கும்.
Uh, Hi guys, I am Roshni. So as a part of D tour நாங்கள் போயிருந்தோம் ஆத்தங்குடியில் முத்துப்பட்டினம்னு ஒரு ஊரில். அது ஒரு ஊ ஒரு வீட்டில் தான் ஸ்டே பண்ண போகிறோம்னு சொன்னப்பவே we were very happy because when you stay in a house, ஒரு மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் you know what is happening. So அவங்களோட டே ரொட்டீன் பேசிக்கலி. ஸோ அப்போலேருந்தே டைனி கல்ச்சுரல் நிக்நாக்ஸ். ஸோ காலைல எந்திரிச்சோடனே அங்கே குட் மார்னிங்லாம் கிடையாது. உடனே ஒரு அண்ணா வருவார், வந்தோடனே டீயா காஃபியா, அதான் மொதல் கேள்வி. குட் மார்னிங், குட் நைட் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. So that's the kind of hospitality that we faced there. Uh, Definitely we have to say that. எங்கெங்கேயோ சுற்றிட்டு பஸ்லலாம் போயிட்டு வந்து உட்காருவோம். வந்தோடனே எங்கே போனீங்க அதெல்லாம் கிடையாது. திருப்பி ஒரு அண்ணா வருவார். யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, மறக்க முடியாதது வந்து அந்த இளநீர் பாயாசம்னு ஒன்று கொடுத்தாங்க, அதை வந்து மறக்கவே முடியாது. ஆச்சி ஐயா அங்கே இருந்தவங்க ரெண்டு பேருமே. Some of us say, uh, faced certain medical issues. Aachi was there for it. She used to uh, help us get rid of all of that. The food definitely was the best part. I don't know why I'm telling it again and again, but the food was definitely the best part. I will not regret it at all. Uh, all the helpers who were there, uh, uh, Palani Anna who took us everywhere, we're definitely grateful for the opportunity. And uh, I might forget everything that was there, but I feel we'll never forget the hospitality that was there. We'll definitely not forget the people who were there, uh, the Akkas, Annas, and definitely not uh, Ayya and Achi. So we're very thankful for the opportunity that Detour has given us. Yeah, I guess that's it. Thank you.
வேற யாரு? Anybody else? இல்லை, நம்ம இத்தனை பேர் பேசினதை விட அவங்க பேசினது எவ்வளவு அழகாக இருந்தது இல்லையா? மீண்டும் ஒரு நல்ல கரவொலி, நல்ல பாராட்டுங்க. சூப்பர்மா.
Hi all, uh, my name is Aryant. I'm currently in my fourth year interior design. So I was also on a part of the Chettinad trip. Uh, so uh, most of the things Roshni has mentioned it all, but uh, I guess I, I don't have anything else much to say because the hospitality and everything that we've received was so much that we are, we still miss them. We still, whenever Aya Achi or Perumal Tata, who was the cook or the head chef, or uh, other people who helped us with the support staff, whoever comes here, we wish them they come here, that we again get the, you all experience the hospitality that we received, because it was such immense pleasure. Like they were so, with full of heart, they had, you know, poured us the food. So, and it's not just the food, I would say, uh, all the support staffs, everyone, uh, you know, who took us to different places, who drove us there, who helped us all there. So a big thank you to all of them. Um, yeah, so pretty much that's it. Thank you guys.
So இந்த நிகழ்ச்சிக்காக தேவகோட்டையிலிருந்து கிட்டத்தட்ட ஐநூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி ஒரு இளைஞர் வந்திருக்காரு. குமரப்பன் சேதுராமன் அப்படின்னு சொல்கிற கோவிலூர் கல்லூரியின் முன்னாள் பிரின்சிபல் அவர். ஸோ அவரோட ஒரு சின்ன உரையோட இந்த நிகழ்ச்சியை முடிச்சுக்கலாம், ப்ளீஸ்.
மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய பெருமக்களே, வாழ்த்துரை வழங்கிய ஆர்கிடெக்ட் சிவா அவர்களே, நகரத்தார் மகள் இளங்கோவன் அவர்களே, இக்கல்வி நிறுவனத்தைச் சார்ந்த ஆசிரியர் பெருமக்களே, மாணவ சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். உங்களையெல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நீங்கள் Chettinad எங்கள் பகுதிக்கு வந்து இந்த வீடுகளையெல்லாம் பார்த்து அதை படமெல்லாம் எடுத்து ஒரு ஆய்வு நோக்கில் வெளியிட்டிருப்பது மகிழ்ச்சி. Chettinad வீடு என்பது என்னென்னா உலகத்தின் ஒருமைப்பாடு. ஏன்னா நீங்கள் Chettinad வீட்டில் எடுத்தீங்கன்னா எல்லா நாட்டிலேருந்து பொருள் கொண்டு வந்திருப்பாங்க. பாரதி சொன்னார், எட்டு தெக்கும் செல்வீர் கலை செல்வங்கள் அனைத்தும் கொண்டிங்கு சேர்ப்பீர்னு சொன்னார். அதை செயல்படுத்தியது நகரத்தார். ஏன்னா அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா தேக்கு பர்மா தேக்கு, டைல்ஸு ஜெர்மன் டைல்ஸு, கண்ணாடி பெல்ஜியத்திலேருந்து வந்தது. இப்படி பார்த்தீங்கன்னா பல நாடுகளில் உள்ள பொருள்களை கொண்டாந்து நகரத்தார் வீடுகளை உருவாக்கி இருப்பார்கள். அதனால் அது இந்திய ஒருமைப்பாட்டின் சின்னம் அல்ல, உலக ஒருமைப்பாட்டின் சின்னம். ஏன்னா நகரத்தார் எந்த நாட்டுக்கெல்லாம் கடல் கடந்து வாணிபம் சென்றார்களோ அங்கெல்லாம் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பாய் இருக்கும், அது பர்மா பாய். அதேமாதிரி மங்கு சட்டின்னு ஒன்று இருக்கும், காப்பி ஏற்றுறது, அது பார்த்திங்கன்னா கொழும்பு மங்கு சட்டி. அதேமாதிரி பணிக்கம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் இருக்கும் எச்சி துப்புறது பணிக்கம். அதான் இன்னைக்கு ஸ்டார் ஹோட்டலில் பூரா ஃப்ளவர் வேஸாக இருக்கும் அதை பணிக்கம். அதே மாதிரி மரப்பாச்சி பொம்மை. இப்படி பார்த்தீங்கன்னா எந்த ஊரில் என்னென்ன கலைப்பொருள் இருக்கோ அவளையும் கொண்டாந்தாங்க. ரெண்டாவது நகரத்தார் வீடுகளில் என்ன அப்படின்னு சொன்னால் எல்லா காலநிலைக்கும் பொருந்துகிற மாதிரி அந்த வீடு இருக்கும். குளிர்காலத்துக்கும் சரி, மழை காலத்திற்கும் சரி, கோடை காலத்திற்கும் சரி சிறப்பான மழை நீர் சேகரிப்பு இருக்கும். அதே மாதிரி கழிவு நீர் போகிறதுக்கு வந்து ஒரு வடிவமைப்பு வச்சுருப்பாங்க. நான் பார்த்தேன் உங்கள் புக்லெட்டை, சிறப்பாக செய்திருக்கிறீர்கள். முக்கியமாக நக செட்டிநாட்டுக்கு வர்றவங்க யார் யாரெல்லாம் வீடுகளை பார்க்கிறார்களோ அந்த வீடுகளை எல்லாம் நீங்கள் ஆய்வு செய்து அது எந்த ஆண்டு கட்டப்பட்டது, அதனுடைய ஸ்ட்ரக்சர் என்ன, படம் என்ன, அதனுடைய சிறப்பு என்ன வெளியிட்டிருக்கிறீர்கள். அதனால் எங்கள் பகுதிக்கு வந்து எங்கள் நாட்டினுடைய சிறப்பை நீங்கள் கொண்டு செல்றதில் ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா உலகத்திலேருந்து பல நாடுகள்லேருந்து இங்கே பார்க்க வர்றாங்க. ஒரு தடவை பார்த்தீங்கன்னா நான் அமெரிக்காவுக்கு, என் மகன் அமெரிக்காவில் இருக்க போயிட்டு வந்தோம். வந்தவுடனே ஜெர்மனியில் ஃப்ராங்க்ஃபர்ட்டில் ஒரு பிளேனில் ஏறினோம். ஏறின பிறகு பார்த்தீங்கன்னா எனக்கு பக்கத்தில் ஒரு வயதான தம்பதி இருந்தாங்க. அவங்க என்னென்னா ஃப்ரான்ஸ்லேருந்து வர்றாங்க. அவங்களுக்கு ஃப்ரெஞ்சு தான் தெரியும், இங்கிலீஷ் தெரியாது. எனக்கு இங்கிலீஷு தமிழும் தெரியும், ஃப்ரெஞ்சு தெரியாது. பக்கத்தில் இருக்கா அவங்களோட பேச முடியல. அவங்க ஒரு புக்கு வச்சுருந்தாங்க. அதை பெரட்டி பார்த்தீங்கன்னா எங்கூர் நிலம் இருக்குது, கதவு இருக்குது, பிளான்ட் அண்ட் லீஃப் சாப்பாடுன்னு வாழை இலையை வச்சு சாப்பாடு போட்டு வச்சுருக்காங்க. என்னடா நம்ம ஊர் இதை வச்சுருக்காரு அப்படின்னு பார்த்தா, ஆனால் அந்த புக்கு வந்து ஃப்ரெஞ்சில் பிரிண்ட் பண்ணியிருக்கு. அப்புறம் அவருடைய டூர் இட்டினரியை வாங்கி பார்த்தேன். அது it was in English. அவங்க அங்கேருந்து வந்து சென்னை வந்து பாண்டிச்சேரி போய் தஞ்சாவூர் வந்து காரைக்குடி வந்து மதுரை போய் பார்த்தேன். அப்போ அந்த அளவிற்கு வந்து அது அந்த அந்த அளவுக்கு ரீச் ஆகிருக்கு. இப்போ நீங்களும் அதை எடுத்ததில் ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொன்னேன். அதேமாதிரி நம்ம ராமநாதனை பாராட்டணும். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், கன்வென்ஷனாக இருக்கக்கூடிய துறைகளில் இல்லாமல் ஒரு புதிய துறையை தேர்ந்தெடுத்து அதில் பெரும் முயற்சிகளை செய்திருக்காங்க. நான் பார்த்து ரொம்ப வியந்து போனேன். ஏன்னா இன்றைக்கு வளர்ந்து வரக்கூடிய துறை வடிவமைப்பு துறை. அதில் எதுனா நாலஞ்சு பகுதிகளாக பிரித்து அப்போ வந்து கிரா under graduate and post graduate. அதேமாதிரி சார் கொலாபரேட்டிவ் அவர் டைரக்டர் வரையில் பார்த்தேன். அவங்க சொன்னாங்க கல்ஃப் கண்ட்ரிஸ் பல நாடு சில நாடுகள்லேருந்து வந்திருக்காங்க, இந்தியாவுள்ள பல ஸ்டேட்லேருந்து வந்திருக்காங்க. அதனால் ஒரு தேசிய ஒருமைப்பாடுள்ள ஒரு கல்வி நிறுவனமாக இது இருக்கிறது. பல நா எல்லாரும் இருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. அதனால் இதை நீங்கள் சிறப்பாக கற்றுக்கிட்டேன்னா நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரை வெரி குட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். அதை நீங்கள் நல்லா பயன்படுத்திக்க வேண்டும். நான் ஒரே ஒரு தகவலை சொல்கிறேன். ஏன்னா உங்களுக்கு சான்றிதழ் கொடுக்குறது யாருன்னா அழகப்பா யூனிவர்சிட்டி சார் வந்திருக்கார். அதனால் அந்த அழகப்பா யூனிவர்சிட்டியை வள்ளல் அழகப்பரை பற்றி ஒரு செய்தி சொல்லணும்.
ஏன்னா வள்ளல் அழகப்பர் ஒரு பெரிய செல்வந்தர். அவர் மாதிரி ஒரு கொடையாளியை நீங்கள் பார்க்கவே முடியாது. என்ன அப்படின்னு சொன்னால், அழகப்பா பல் காரைக்குடி நேரு பிரதம மந்திரியாக இருக்கும்போது நானூற்றி எண்பது ஏக்கர் நிலமும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் யார் கொடுக்குறாங்களோ அந்த இடத்துல வந்து மத்திய ஆய்வகம், Central Electro Chemical Research Institute, மத்திய மின்வேதியியல் ஆய்வகம் நிறுவப்படும்னு ஒரு அறிவிப்பு சொன்னார். உடனே எந்த ஊருக்கும் போயிடப்படாதுன்னு அழகப்ப செட்டியார் நானூற்றம்பது ஏக்கர் நிலத்தை வாங்கி அதனுடைய பத்திரத்தை எல்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு சூட்கேஸில் பதினஞ்சு லட்ச ரூபா பணத்தையும் வச்சுக்கிட்டு ஜவஹர்லால் நேரு வீட்டில் போய் ராத்திரி பதினோரு மணிக்கு கதவை தட்டினாராம். Forty seven. அப்போ அவர் சொன்னாராம், என்னையா ஒரு பைத்தியம் ராத்திரியில் வந்து இப்படி லேண்டு ரெக்கார்ட்ஸையும் பணத்தையும் வச்சுக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி அப்படி கொண்டு வந்தது தான். இன்னொன்று முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், அவர் பெண்கள் முன்னேறணும்னு நினச்சி he wanted to start a medical college for women. அதுக்கு வந்து அந்த காலத்துலேருந்து அமிர்த கவுர்னு சொல்லி ஒரு ஹெல்த் மினிஸ்டர் வந்து லேடி the foundation stone. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்டாக அது அங்கே வரலை. அதுக்கப்புறம் விமன்ஸ் காலேஜ் ஸ்டார்ட் பண்ணணுங்கையில் அவருக்கு வந்து இடம் அங்கே கிடைக்கல. உடனே அவருடைய வீட்டே காலேஜாக மாற்றினார். அதனால தான் அவருக்கு பேர் கோடி கொடுத்த கொடைஞன், குடியிருந்த வீடும் கொடுத்த விழு தெய்வம். யாராவது குடியிருந்த வீடை கல்வி கொடுப்பாங்களா? அவர் கொடுத்தார். அதனால தான் அந்த ப நிறுவனம் இன்னைக்கு மிக பெரிதாக வளர்ந்துருக்கிறது. இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் தான் சுயநிதி கல்வி நிறுவனங்கள் வருது. அதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் ஒன்பதே பொறியியல் கல்லூரி. அந்த ஒன்பது பொறியியல் கல்லூரியில் மூன்றை நிறுவியவர் யாருன்னா வள்ளல் அழகப்பர். காரைக்குடியில் வந்து அழகப்பா இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜி ஆரம்பித்தார் அவர் சொந்தமாக. அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஒரு பொறியியல் கல்லூரி நடக்கிறதுக்கு அவர் தான் பணம் கொடுத்தார். அது அண்ணாமலை பல்கலைக்கழகம் நடத்திச்சே தவிர அந்த பொறியியல் கல்லூரி நிறுவுவதற்கான பணத்தை வள்ளல் அழகப்பர் கொடுத்தார். அதே மாதிரி சென்னையில் அண்ணா யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய ஏசி டெக்னாலஜி அதுவும் அவர் தான். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் வந்த பொறியாளர்களில் மூன்றில் ஒரு பகுதி வருவதற்கு காரணமாக இருந்தவர் வள்ளல் அழகப்பர். அந்த பல்கலைக்கழகத்திலிருந்து நீங்கள் எல்லாம் சான்றிதழ் பெறுவது என்பது பாராட்டுக்குரியது. அதே மாதிரி அவருடைய வாழ்நாளில் கடைசியாக ஒரு நிகழ்ச்சியை சொல்கிறேன். பிற்காலத்தில் அவர் நோய்வாய்ப்பட்டு செல்வமெல்லாம் வந்து இல்லாமல் சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தார். அப்போ பாத்ரூமில் வழுக்கி விழுந்து அவருடைய கால் வந்து ஃப்ராக்சர் ஆகி போச்சு. அப்போ படுத்த படுக்கையாக இருக்கிறார். அப்போ என்ன பண்ணுறாருன்னா, அவர் திருச்சூரில் அவருக்கு மில் இருந்தது. அந்த மில்லை வந்து தியாகராஜ செட்டியார் எடுக்க சொல்கிறாரு. அவங்க ஆள்கள் சொல்கிறாங்க, இதில் நிறைய வில்லங்கமெல்லாம் இருக்குன்னு. இல்லைப்பா, அழகப்பனுக்காண்டி எடுத்து தான் ஒன்றா அந்த மில்லை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அப்போ வள்ளல் அழகப்பருக்கு பத்தாயிரம் ரூபா கொடுத்து விட்றாரு. யாருன்னா கருமுத்து தியாகராஜ செட்டியார். எதற்குன்னா இவர் நோய்வாய்ப்பட்டவர், வைத்தியம் பார்த்தவனுக்கிறக்காண்டி. அந்த பணத்தை கொண்டாந்து கொடுத்த உடனே அழகப்பர் சொன்னாராம், இந்த மாண்டிசோரி ஸ்கூலில் நன்கொடை கேட்டாங்க, நான் பத்தாயிரம் ரூபா தர்றேன்னு சொல்லியிருந்தேன், அந்த பணத்தை கொண்டே அங்கே கொடு.
அதனால் அவர் படுத்த படுக்கையாக தான் இருந்தார். ஆனால் பணத்தை வந்து நன்கொடையாக. அப்புறம் ஒரு தடவை பார்க்கையில வள்ளல் அழகப்பரை கேட்டிருக்காரு, இந்த மாதிரி என்னப்பா நீ வைத்தியம் பார்த்துக்கிட்டியா அப்படின்னு. இல்லை இல்லை, நீ தந்த பணத்தை கொடுத்துட்ட. அப்போ தான் அவர் கருமுத்தி தியாகராஜ செட்டியார், அவர் ஒரு பெரிய ஆலய அதிபர், சொல்லியிருக்கார், படுத்த படுக்கையில் கூட தர்மம் கொடுக்கக்கூடியது உனக்கு தான் வரும்னு சொல்லி. எதுக்கு சொல்ல வரேன்னா, அத்தையை அவர் நிறுவிய பல்கலைக்கழகம், அந்த பல்கலைக்கழகத்திலிருந்து நீங்கள் எல்லாம் சான்றிதழ் பெறுவது என்பது கொடுத்து வைத்தவர்கள் அப்படின்னு சொல்லி இந்த நிறுவனம் ஆள்போல் தலைக்க வேண்டும். மிக சிறப்பாக நடத்தி வருகிற ராமநாதன் அவர்களுக்கு பாராட்டுக்கு, அவருக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அவருடைய துணைவியார் அவர்களுக்கும் பாராட்டுக்கள். அதனால் இதை மென்மேலும் வளர வேண்டும். நீங்கள் எல்லாம் வாழ்க்கையிலே மிக நன்றாக உயர வேண்டும், நன்றாக படியுங்கள், எதிர்காலத்திலே சிறந்து விளங்குங்கள் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
Thank you so much, sir, for your inspiring words. In conclusion, I extend my profound thanks to each and every one of you for contributing to this resounding success of the occasion. May this book create a curiosity among readers and find its way into the hands of people who are eager to explore its contents. Once again, I thank everyone for this unforgettable evening filled with intellectual exchange and camaraderie.